பெரம்பலூரில் 3 பெண்கள் உட்பட 20க்கும் மேற்பட்ட போலி மருத்துவர்களை அதிகாரிகள் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். விருதுநகர் மாவட்டத்தில் மர்ம காய்ச்சலுக்கு 15க்கும் மேற்பட்டோர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இதற்கு உரிய மருத்துவ சிகிச்சை மற்றும் தவறான சிகிச்சையே காரணம் என்று கூறப்படுகிறது. அதையடுத்து தமிழகம் முழுவதும் போலி மருத்துவர்களை அடையாளம் காண நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தன. இந்நிலையில் பெரம்பலூர் மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் பேரில் சுகாதாரத்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். அதில் சந்திரா, பிரபாவதி, கஸ்தூரி ஆகிய 3 பெண்கள் உட்பட 20 பேர் கைது செய்யப்பட்டனர். விசாரணையில் இவர்கள் அனுமதியின்றி மருத்துவம் பார்த்தது தெரியவந்தது. அதையடுத்து கைது செய்யப்பட்ட அனைவரும் மாவட்ட குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு பின்னர் சிறையில் அடைக்கப்பட்டனர்.
நம்ம மாவட்டத்தில் வந்து சில வந்து ஒரு 20 போலி மருத்துவர்களை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. போலி டாக்டர்களை 20 பேர் இது வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் 15 பேரை ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. இன்னொரு 5 பேருடைய ரிமாண்ட் வந்து ப்ராசஸிங்கில் இருக்குது. பொதுமக்கள் வந்து உங்களுடைய அவேர்னஸ் மூலமாக மட்டும்தான் இந்த போலி டாக்டர்களை அழிக்க முடியும்.